மூவராய் இருக்கிறார்னு சொல்லும்போது இம்மிடியட்டா கொஸ்டின் என்ன வருது? அது லாஜிக்கே கிடையாதுங்களே, அது எப்படி பாசிபிள் அப்படிங்கிறது கொஸ்டின் வருது. இவன் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். தேவன் ஆரம்பமே இல்லாதவராய் இருக்கிறார்னு நம்ம நம்புறோம். அவர் அனாதி தேவன் என்று சொல்லி நாம் நம்புறோம். அது எப்படி பாசிபிள்? ஆரம்பமே இல்லாத ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒன்று கூட கிடையாது. அப்படி எதுவுமே இருக்கவே முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்பம் இருக்கும். தேவன் ஆரம்பமே இல்லாதவர்ங்கிறத நம்ம நம்புறோம். அதே போல முடிவே இல்லாதவர்னு சொல்லி நினைக்கிறோம். அவர் நித்தியமானவர் என்று சொல்லி நம்ம எடுத்துக்கொள்கிறோம். நமக்கு அதுல கொஸ்டினே வரல, டவுட்டே வரல. முடிவே இல்லாதது ஏதாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு குச்சி எடுத்தீங்கன்னா அந்த குச்சிக்கு ஆரம்பமும் இருக்கும், அந்த குச்சிக்கு ஒரு முடிவும் இருக்கும். இப்போ அந்த ஒயர் கேபிள் எடுத்தீங்கன்னா அதுக்கு இந்த பக்கம் ஒரு எண்ட் இருக்கு, அந்த பக்கம் ஒரு எண்ட் இருக்கு. எப்படி இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கும், ஒரு முடிவு இருக்கும். தேவனுக்கு ஆரம்பமும் இல்லையா, முடிவும் இல்லையா? ஆரம்பமும் முடிவும் இல்லாம எதுவுமே கிடையாது உலகத்துல. அது எப்படி தேவன் அப்படி இருக்க முடியுங்கிறது நம்ம ரொம்ப கேட்கறது இல்லை. தேவன்னா அப்படிதான்னு நம்ம ஈஸியாக அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நான் இங்கே இருந்தேன்னா வீட்டில் இல்லை, வீட்டில் இருந்தேன்னா இங்கே இல்லை. சிம்பிள். என்னால் ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். ஆனால் தேவனால் இங்கேயும் இருக்க முடியும், ஜப்பான்லேயும் இருக்க முடியும், அமெரிக்கால இருக்க முடியும். அவர் எங்கும் நிறைந்தவராக இருக்கிற முடியும். அது எப்படி பாசிபிள்னு நம்ம கேட்கறதே கிடையாது. எனக்கு ஒரு சில காரியங்கள் தான் தெரியும், எனக்கு தெரியாத காரியங்கள் ஏராளமான காரியங்கள் இருக்குது. ஆனா தேவனுக்கு தெரியாத காரியங்கள் என்று சொல்லி ஒண்ணுமே கிடையாது. அது எப்படி லாஜிக், அது எப்படி புரியும், அது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறது? ஆனா நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறோம். இது மாதிரி நமக்கு புத்திக்கு எட்டாத அநேக காரியங்களை தேவனை பற்றி வரும்போது நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி ஒண்ணுதான், ஒருவராய் இருக்கிற தேவன் மூன்று ஆழ்த்தத்துவம் உள்ளவராக அவர் செயல்படுகிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுது.